காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் கே. கோபிநாத் அவர்களின் பிறந்த நாளினை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் நேரில் சென்று பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். கிருஷ்ணகிரி காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கே. கோபிநாத் அவர்களின் பிறந்தநாள் விழாவினை காங்கிரஸ் கட்சியினர் வெகு விமரிசையாக கொண்டாடினார்கள். இதன் ஒரு பகுதியாக ஓசூரில் உள்ள கோபிநாத் அவர்களின் இல்லத்தில் நடைபெற்ற இந்த பிறந்தநாள் விழாவின் போது பிறந்தநாள் காணும் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கோபிநாத்திற்கு முன்னாள் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் கே. எம். மனோகரன் அவர்கள் மற்றும் 33வது வார்டு மாமன்ற உறுப்பினர் இந்திராணி முனிராஜ், பாக்கியலட்சுமி, வின்கா, மகளிர் அணி பொறுப்பாளர் சரோஜா, கல்விக்குழு தலைவர் ஸ்ரீதர், சுகாதார குழு தலைவர் என் எஸ் மாதேஸ்வரன், மேற்கு மாவட்ட தலைவர் முரளிதரன், மாவட்ட துணைத் தலைவர் வி எம் பிரவீன்குமார், சிறுபான்மைத்துறை மாநில துணைத் தலைவர் சாதிக் கான், சிறுபான்மை மாவட்ட தலைவர் மைஜா அக்பர், இளைஞர் காங்கிரஸ் தொகுதி ஓசூர் நதிமுல்லா, சிறுபான்மை நகர தலைவர் சாதிக் பாஷா ரகுமான், நுகர்வோர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் கே எம் சந்திரமோகன், நீலகண்டன், சூரிய கணேஷ், கிருஷ்ணகிரி முன்னாள் நகர தலைவர் ரஹ்மத்துல்லா ரகு, பாட்டாளி மக்கள் கட்சியின் பொறுப்பாளர்கள் மகேந்திரன், சரவணன், சுரேஷ்ராஜன், காங்கிரஸ் கட்சியின் பொதுக்குழு உறுப்பினரும் முன்னாள் மாவட்ட தலைவருமான சுப்பிரமணியன், திட்டக்குழு உறுப்பினர் ரகு, காங்கிரஸ் கட்சியின் மாநில பேச்சாளர் ஜேசு துரைராஜ், முன்னாள் மாவட்ட தலைவர் ராஜா குமரவேல் கிருஷ்ணமூர்த்தி, கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் பி சி சேகர், மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவரும் ரயில்வே கமிட்டி உறுப்பினருமான தளபதி ரஹமத்துல்லா, கிராம கமிட்டி பொறுப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி, முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் உறுப்பினர் துரை என்கிற துரைசாமி உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு பிறந்த நாள் வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டனர். மேலும் பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் அவர்களின் பிறந்த நாளையொட்டி ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. இந்த பிறந்த நாள் காணும் விழாவில் அனைத்து கட்சி பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர் கே. கோபிநாத் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் அண்ணனுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை நான் பொதுமக்கள் சார்பில் சமூக நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் பாராட்டுற வாழ்த்துறேன். இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு புனித நாள். முன்னாள் பாரத பிரதமர் அண்ணன் இந்திரா காந்தி அவருடைய பிறந்த நாளையா கைத்தட்டுங்க. இந்திரா காந்தி அம்மா பிறந்த நாளைக்கே பிறந்திருக்காரு ஐயா. வருங்கால பிரதமரா கூட ஆகுவாரு. கோபிநாத் எம்பி கோபிநாத், வருங்கால மந்திரி கோபிநாத், வருங்கால எம்பி கோபிநாத்.